வணக்கம் நண்பா நண்பிகளே, இந்த பதிவில் இப்போ நான் சொல்கிற 5 விஷயங்கள் உங்கள் கனவுல வருது அப்படின்றப்போ அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்க போகுது, கோடீஸ்வர யோகத்தை கொட்டி கொடுக்க போகுது, உங்களை சுற்றி இருக்கிற வறுமை, பிரச்சனை, கடன் சுமை அது எல்லாமே தீரப்போகுது, இனிமே அமையக்கூடிய ஒரு வாழ்க்கை வந்து அமோகமான வாழ்க்கை அமைய போகுதுன்றதுக்கான ஒரு அதிசக்தி வாய்ந்த கனவுகளை சொல்ல போகிறேங்க. ஆனால் எல்லாருக்குமே கனவுகள் வருமானா கண்டிப்பாக கிடையாது. எல்லாருக்கெல்லாம் கனவுகள் வருவது. ஒரு சில பேருக்கு தொடர்ந்து கனவுகள் வந்துட்டே இருக்கும், அது ஒரு விதமான பலன்களை கொடுத்துட்டே இருக்கும். அப்படி இப்போ நான் சொல்கிற 5 கனவுகள் ஒரு முறை வந்தால் கூட உங்களுக்கு இருக்கிற கஷ்டம்லாம் தீர்ந்து போயிருச்சு, இனிமேல் நல்ல ஒரு எதிர்காலம் அமைய போகுது அப்படின்றதுக்கான ஒரு அறிகுறியாக கூட எடுத்துக்கலாங்க. அது என்ன கனவு முதல்ல பார்க்கலாங்களா? முதற் கனவு, அதாவது விடியற்காலை நீங்கள் கனவு காண்றீங்கன்றப்போ நிச்சயமாக சீக்கிரமாக பழிக்குங்க. அப்படிப்பட்ட கனவுகள் ரொம்ப சக்தி வாய்ந்தும் கூட. சொப்பன சாஸ்திரத்தின்படி கடவுள் நேரடியாக நம்மளை வந்து தொடர்பு கொள்ள முடியாது. கனவுகள் மூலமாகவோ எதிர்காலத்தை இதை செய் இதை செய்யக்கூட தெரியப்படுத்துறதுக்காக இருக்கலாம், ஆழ் மனதோட ஏக்கமாக இருக்கலாம், எதையாச்சும் ஒன்று எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, அது சம்மந்தப்பட்ட கனவாக இருக்கலாம். ஸோ கனவு அப்படின்றது வந்து இதுதான் இருக்கணும் கிடையாது, எது வேணாலும் இருக்கலாம். அப்படி உங்களுடைய கனவுல நல்லா ஒரு குத்து விளக்கு 5 திரிகள் போட்டு எரிஞ்சு நல்ல நல்ல தீபம் விட்டு எரியிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அதை விட ஒரு அதிர்ஷ்டமான கனவு இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாதுங்க. சின்ன ஒரு மண் விளக்கு எரிஞ்சாலும் நார்மலாக தீபம் கனவுல வந்தால் அது மிக அதிர்ஷ்டமான ஒரு கனவாக கருதப்படுது. உங்களுக்கு 5 முகம் கொண்ட குத்து விளக்கு கனவுல வரும்போது ஐ பூதங்களை சாட்சியாக கருதப்படுது. உங்கள் வீட்டில் இருக்க அனைத்து இந்த வறுமை, பொருளாதார பிரச்சனை, நோய் நொடி எல்லாமே தீர்ந்து ஒரு அமோகமான வாழ்க்கை வாழ போறீங்கன்றதுக்கான ஒரு அர்த்தமாக அதை எடுத்துக்கலாம். 5 குத்து விளக்கு முகம் கொண்ட குத்து விளக்கு கனவுல வந்து ரொம்ப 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 நல்லது. ரெண்டாவது, உங்கள் கனவுல வந்து விநாயகர் பெருமான் சிலையோ, முருக பெருமான் சிலையோ, இல்லை சிவபெருமான் சிலையோ, இல்லை அம்மன் சிலையோ, சாமியோட விக்கிரகங்கள் சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து மண்ணால் செய்யப்பட்டதோ இல்லை பித்தளையிலானதோ வெளியில இல்லை தங்கமானதோ எங்கேயோ கனவுல பார்க்குறீங்க, கோவிலுக்கு வாங்கி கொடுக்குறீங்க, இந்த மாதிரி விக்கிரகங்கள் கனவில் வந்தால் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப அமோகமான ஒரு வாழ்க்கை அமைய போது, இதுவரையும் உங்களை சுற்றி இருந்த அனைத்து பிரச்சனையும் உங்களை விட்டு தீரப்போது, இனிமே உங்களுக்கு எல்லாமே நல்லது மட்டும் நடக்க போகுதுன்றதுக்குன்னு அறிகுறி. இந்த மாதிரி கனவுகள் நிறைய பேருக்கு வரவே வராது. ஒருவேளை உங்களுக்கு வந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. மூணாவது, வெண்ணிலவு. நிலா, உங்க நிலா அழகாக மேகங்கள் நடுவில் இருக்கிற மாதிரி, இல்லை நிலாவை நீங்கள் பார்க்குற மாதிரி, சந்திர பகவான் எவ்வளோ குளிர்ச்சி பொருந்தி வரோ அது மாதிரி நிலா ஒரு முறை கனவில் கொண்டா கூட, நிலாவை பார்த்தாலோ, அன்ன பறவை பார்த்தாலோ, புறாவை பார்த்தாலோ, மேகங்கள் காலியாக இருக்கிற மாதிரி பார்க்கக்கூடாது, நிலா நடுவில் இருக்கிற மாதிரி தான் பார்க்கணும். இந்த மாதிரி கனவுகள் வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கனவுகள் எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில வந்து பணப்புழக்கம் வந்து அதிகரிக்கும். அடுத்து வந்து மழை பெய்கிற மாதிரி ஒரு கனவு. அதாவது மழை பெய்து நீங்கள் நனைகிற மாதிரி இருந்தால் நல்லது. மழை பெஞ்சிட்டே வருது, அது பயந்து நீங்கள் ஓடி ஒளியிறீங்க, மழை பெஞ்சு துரத்திட்டு வருது நீங்கள் ஓடுறீங்க, அப்படிலாம் இருக்கக்கூடாது. மழை பெஞ்சு நீங்கள் ஃபுல்லாக நனையணும். மழை பெய்யறதை பார்க்கறது, மழையை கையில் பிடிக்கிறது, மழையை வந்து நீங்கள் நிற்கிறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்கள் கனவுல மழை சம்மந்தப்பட்ட கனவுகள் வந்தால் கூட அது ரொம்ப அதிர்ஷ்டமான ஒரு கனவாக பார்க்கப்படுது. உங்களுடைய கரும வினைகள் கெட்டதெல்லாம் நீங்கி போச்சு, அந்த மழையோட கரைஞ்சு போச்சு, உங்களுக்கு இனிமேல் நல்லது மட்டும் தான் நடக்கும் அப்படின்றது ஒரு அறிக்கை கூட பார்க்கப்படுதுங்க. இது ரொம்ப முக்கியமான கனவாக கூட எடுத்துக்கொள்ளப்படுகிறது.
அதே மாதிரி உங்கள் கனவுல ஒரு இருட்டு அறை இருக்குது, இல்லை சுற்றி ஒரு இருளான ஒரு விஷயம்தான் இருக்குது, அது நடுவில் தூரத்தில் யாரோ ஒருத்தவங்க கையை குத்து உங்களை தூக்குற மாதிரி, இல்லை உங்கள் கையை கொடுக்குற மாதிரி, உங்ககிட்ட உட்காந்து பேசுகிற மாதிரி, இல்லை அந்த இடத்துல ஒரு விளக்கு எரியிற மாதிரி, யாருமே இல்லாமல் இருளாக இருக்கிற ஒரு இடத்துல இந்த மாதிரி ஒரு கனவுகள் வருதுன்றப்ப இதுவும் அதிர்ஷ்டம் வாய்ந்த கனவாக பார்க்கப்படுது. இத்தகைய கனவுகள் வந்து தெய்வ சக்தி உள்ளவர்களுக்கு பெரும்பாலும் வரப்படுதுங்க. அதுவும் அவங்க துன்பமான நேரத்தில் வரப்படுது. நிறைய பேர் வந்து கனவுகளை பெரும்பாலும் நம்புவாங்க, பெரும்பாலும் நம்ப மாட்டாங்க. ஆனால் கனவுகள் உன்னிச்சு பார்த்தோம் அப்படின்றப்ப நிச்சயமாக அது நிறைய பலனை கொடுக்கும். நிறைய பேர் இறந்தவங்க கனவுல வருவாங்க, உயிரினங்கள் கனவுல வரும், அம்மா கனவுல வருவாங்க, அப்பா கனவுல வருவாங்க, உயிரோடு இருக்கவங்க கூட கனவுல வருவாங்க. கனவுகள் ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு பலனை கொடுக்கும். இப்போ நான் சொன்ன பதிவுகள்லாம் உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதை தவிர்த்து வந்து கனவுல வந்து வயதான பெண்மணியோ, வயதான தாத்தாவோ, வயதான மீசக்காரரோ, ஒரு நல்லா பச்சை புடவை சிவப்பு கட்டிட்டு வந்தாங்க, அவங்களாம் வந்தாங்கன்னா தெய்வமே உங்கள் கனவுல வந்ததுக்கு சமம். இதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கை ஒரு அமோகமான வாழ்க்கை அமைப்போதுன்னு கூட எடுத்துக்கலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி சகோதர சகோதரிகளே.